அனைத்து சேட்டன்களுக்கும் சேச்சிகளுக்கும் இனிய ஓணம் நல்வாழ்த்துக்கள். எனக்கு சரியா மலையாளம் தெரியாது, சரியா இல்லை, சுத்தமாகவே தெரியாது. அதனால எங்கள் தமிழ்நாட்டை சார்ந்த மலையாளத்தின் வித்தகர் ஒருத்தர் வந்து உங்களுக்கு வாழ்த்து சொல்றாரு.
வணக்கம்.
வணக்கம். வெள்ளை வேஷ்டி சட்டையில ரொம்ப அழகா இருக்கீங்க.
மாவேலியோட நாடு போலே ஒருமையும் சமத்துவமும் மீண்டும் உண்டாவണം.
സാർക്ക് മലയാളം അറിയോ?
എനിക്ക് പല ഭാഷകൾ അറിയോ.
എല്ലാവരെയും ഒരുപോലെ കാണുന്ന ഒരു യൂണിയൻ സർക്കാർ വരാൻ.
എന്താ ചിരി ചിരി നിർത്തണം, പുഞ്ചിരി നിർത്തണം കുട്ടി.
നമുക്ക് ഒരുമിച്ച് നിൽക്കാം. എന്റെ പ്രിയപ്പെട്ട മലയാളികൾക്ക് ഹൃദയം നിറഞ്ഞ ഓണാശംസകൾ.
ഇയാൾ എന്തായി പറയുന്നത്? അങ്ങോട്ട് പ്രസാദം ചോദിക്കാനെന്നാ തോന്നുന്നത്. ഓ, അത് ശരി, കൊടുത്തേക്കല്ലേ. നന്നായിരിക്കട്ടെ.
இந்த வாழ்த்து உங்களுக்கு கண்டிப்பா புரியலன்னா மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரொம்ப நாள் ஆசை எனக்கு இந்த வீடியோ நான் பேசணும், இந்த வீடியோ நான் போடணும், ரொம்ப நாள் எனக்கு வந்து ஆசை எனக்கு வந்து. அப்படி எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மதிப்பிற்குரிய ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு நன்றி கலந்த
என்னுடைய மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பதிவில் அண்ணன் திருமாவளவர்களை தான் நம்ம வந்து புழக்க போகிறோம். அண்ணன் திரும்ப யாருன்னு தெரியுமா முதல்ல உங்களுக்கு?
எங்க அப்பா பெயரும் ராமசாமி தான். அவர் பெயரை அதற்காகவே தொல்காப்பியன் என்று நான் மாற்றி வைத்தேன். ராமன் என்கிற பெயரை உச்சரிக்க கூடாது, ராமசாமி என்கிற பெயர்.
ஐயோ, இடையில இன்னொருத்தர் வேற இருக்காரே.
சனாதனத்தை நிலைநிறுத்துகிற பெயராக இருக்கிறது. தூய தமிழ் பெயர் வேண்டும். சாதி இல்லாத மதம் இல்லாத ஒரு பெயர் தொல்காப்பியன். என் தந்தை பெயர் ராமசாமி, தந்தை பெரியாரின் பெயர் ராமசாமி. எங்களுக்கும் ஒரு ராமர் உண்டு. அந்த நிலைநிறுத்துகிற பெயராக இருக்கிறது. தூய தமிழ் பெயர் வேண்டும். சாதி இல்லாத மதம் இல்லாத ஒரு பெயர் தொல்காப்பியன்.
அப்பா பேரை கூட மாத்தின கொள்கைவாதி தான். யாராவது நீ உங்க அப்பாவுக்கு என்னப்பா பண்ணியிருக்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, நான் உழைச்சிருக்கேன், எங்கள் அப்பா நான் காப்பாற்றிருக்கேன், குடும்பத்தை காப்பாற்றிருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் திருமணம் அதெல்லாம் தான் ஒரு வித்தியாசமான ஒருத்தர்.
எங்க அப்பா பெயரும் ராமசாமி தான். அவர் பெயரை அதற்காகவே தொல்காப்பியன் என்று நான் மாற்றி வைத்தேன்.
அப்பா பேரையே மாத்தின கொள்கைவாதி.
திமுக காரன் பேசினா என்ன அர்த்தம்? திமுக காரன் இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமான பேச்சு இது.
அவரை பார்த்தாக்கா நீங்க திமுகன்னு சொல்றீங்க. சிறுத்தைனா நீங்க ஏதோ காட்டுல வந்து வேட்டையாடிட்டு வந்துடும், ஒரு மானையோ இல்ல முயலையோ வேட்டையாடி திங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. சிறுத்தை முயல் எங்களா இருக்குன்னு தெரியுமா?
படை வீரர்களாக, பாதுகாப்பு வீரர்களாக சிறுத்தைகள் இருக்கிறோம்.
நமக்கெல்லாம் படை வீரர்களாக, பாதுகாப்பு வீரர்களாக சிறுத்தைகள் இருக்கப்பே தான் தமிழ்நாட்டில் இன்னைக்கெல்லாம் நம்ம வந்து நிம்மதியாக இப்படி தூங்கிக்கிட்டு இருக்க முடியுது.
முழுவதும் எல்லையோரத்தில் படை வீரர்களாக, பாதுகாப்பு வீரர்களாக சிறுத்தைகள் இருக்கிறோம்.
மாமூல் கேட்டுள்ளார். விசிக தலைவர் திருமாவளவன் பிறந்த நாளை கொண்டாட நன்கொடை கொடுக்கும்படி பெரிய தொகையை கேட்டுள்ளார்.
நான் என்ன சொல்றேன்னா, ஃபோன் பண்ணல சங்கடம், ஃபோன் பண்ண எடுக்க போறாப்புல. இந்த மாதிரி விசிகாவோட ஒன்றிய செயலர் வந்திருக்கேன், ஒன்றிய செயலர் வந்திருக்கேன்னு சொல்ல போறீங்க. அவ்வளவுதான்.
முழுவதும் எல்லையோரத்தில் படை வீரர்களாக, பாதுகாப்பு வீரர்களாக சிறுத்தைகள் இருக்கிறோம்.
நீங்க மட்டும் சிறுத்தையை மட்டும் நீங்க விரட்டிட்டீங்க, தமிழ்நாடு குட்டி சோற நாசமா போயிடும். அதனால சிறுத்தை தான் நம்மளை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் படை வீரர்களாக பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அப்படி தமிழ்நாடு முழுக்க படை வீரர்களாக, பாதுகாப்பு வீரர்களாக இந்த சிறுத்தைகள் எப்படிலாம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா,
சீட்டிங் கும்பல், ஃப்ராடு கும்பல், ஏமாற்றுகிற கும்பல், மோசடி கும்பல், மக்களை ஏய்க்கிற கும்பல், எத்தர்கள் அவர்கள்
எத்தர்கள்.
திமுக காரன் பேசினா என்ன அர்த்தம்?
ஏதாவது முறதவரி பேசினாரா?
திமுக காரனே இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமான பேச்சு. இது
அப்படிப்பட்ட ஒருத்தங்களை பத்தியாங்க இவரையாங்க நீங்க திமுகனுடைய ஆளுன்னு சொல்றீங்க. அவர் திமுக ஆளு கிடையாதுங்க. ஆனா எப்படிப்பட்ட ஆளுன்னு
போய் சாஷ்டாங்கமாக அப்படியே தரையில் படுத்து எழுந்திருக்காமல் வடிவேல் மாதிரி கிடக்கிறார்.
சாஸ்தாங்கமா வடிவேலு மாதிரி படுத்து கிடக்கிறாருங்க. இங்க திமுக ஆளுங்கிறதுக்கும் திமுக கொத்தடிமைங்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. வடிவேலு மாணிக்க அண்ணன் படுத்து கிடக்கிறார் திமுக கிட்ட. ஒரு கொத்தடிமையே வாழக்கூடிய ஒருத்தர் போயிட்டு நீ திமுக கட்சிக்காரன் கோவம் வருமா வராது அவர்கிட்ட வந்து என்ன நீங்க மீடியா வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?
திமுக காரன் பேசினா என்ன அர்த்தம்?
ஏதாவது முறதவரி பேசினாரா?
திமுக காரனே இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமான பேச்சு. இது
திருமாவளவனுடைய அவர் மட்டும் அறிவாளி கிடையாதுங்க. அவர் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்களும் சிறுத்தைகளும் கொஞ்சம் அறிவாளி தான் ஓரளவுக்கு. இப்போ திமுக இந்த விசிக கூட்டணின்னு ஒண்ணு, இந்த ஒரு அடிமை சாசனம் வச்சுக்கோங்க, இருந்தாலும் ஒரு லாஜிக்கல பேருமே இது அடிமை கூட்டணி. இந்த அடிமை கூட்டணி வந்து 10 ஆண்டுகளாக என்ன சாதிச்சாருன்னு சொல்லி நம்ம ஒரு கேள்வி கேட்போமே.
10 ஆண்டுகளில் என்ன சாதித்தார்கள்?
ஒன்றும் செய்யலை. இல்லை, 10 ஆண்டுகளாக ஒன்றும் இல்லை. அப்போ என்னத்தை புடுங்கிறதுக்கு நீ கூட்டணியில் இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா? இப்போ திமுக அதிமுக வேண்டாம், பாஜக வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம், திமுக வேண்டாம், தனியாக நீ என்னத்தை நீ புடுங்க போறேன்னு கேட்டார்லா? இப்போ நம்ம என்ன கேட்கணும்னா, 10 ஆண்டுகளாக நீங்க விசிகா இந்த திமுக கூட்டணி என்னத்தை புடுங்குனீங்க அப்படின்னு கேட்பாங்கள. மானம் உள்ள தொண்டை சிறுத்தை சாதாரண நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க?
இது என்ன சாதாரண காலமா?
கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறி.
திருமா காலம் இது சாதாரண மண்ணு கிடையாது, திருமா மண்ணு.
அப்படி எங்க அண்ணன் உடச்சி போட்டு 6:30 மணிக்கு எல்லாம் வெறிகொண்ட வேங்கிங்க சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க சிறுத்தைங்க. எங்க அண்ணன் திருமாவளவனை நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்டுருவாங்க எல்லாரும். அண்ணன் திருமாவளவர்கள் வந்து நாடாளுமன்றத்துக்கு போய் மக்களுக்காக சேவை செய்வ நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதுதாங்க கிடையாது. திமுகவுக்கு
எடுபிடி வேலை செய்வதுதான்,
அவ்வளவுதான். சரி, எம்பியா இருந்து ஒன்னுத்தையும் பண்ணல, எடுபடி வேலை செய்யறாரு. 4 எம்எல்ஏ வச்சிருக்கிறாங்களா, இவங்க என்ன பண்றாங்க?
சேவை செய்வதுதான்
சேவை செய்யறாங்க திமுகவுக்கு. இதுதான் இவர்களுடைய 10 ஆண்டு சாதனை.
பத்தாண்டு கால சாதனை.
ஆனா திருமாவுக்கு வந்து ஒரு மைண்ட் வாய்ஸ் ஒன்று கேட்டிருக்கு. அந்த மைண்ட் வாய்ஸ் என்னன்னா,
கீழே விழுந்து அவர் வேண்டியது மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டது. மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டது.
அவருக்கு கேட்டதுதான். அதே மாதிரி எனக்கும் ஒரு மைண்ட் வாய்ஸ் ஒன்று கேட்டுச்சு. இந்த புகைப்படம் பார்க்கும்போது 6 சீட்டு 2 சீட்டுன்னு கேவலப்படுத்துறாங்க. போன முறை 2019 இருந்து 2024 வரைக்கும் 2019 2 சீட்டு கொடுத்துட்டேன் தெய்வமே, அதை கூட சகிச்சுக்கிட்டேன். 2024 நான் காலில் விழுந்து கடல்ல கடல்ல அப்படின்ற மாதிரி காலில் விழுந்து கதறினே, அப்போ 2 சீட்டு கொடுத்துருக்குறேன். 6 சீட்டுன்னு சொல்லி எங்களை கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. தெய்வமே 8 சீட்டாக கொடுத்துரு எங்களுக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து சாஷ்டாங்கமாக
போய் சாஷ்டாங்கமாக அப்படியே தரையில் படுத்து எழுந்திருக்காமல் வடிவேல் மாதிரி கிடக்கிறார்.
அங்க விழுந்தது எனக்கும் மைண்ட் வாய்ஸ்ல.
ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். ஜனநாயகத்திற்கு பேர் ஆபத்து சூழ்ந்துள்ளது.
யாரால?
யாரு? நான் தான்.
ஏன்னா இப்போ திமுக கட்சியில ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணனை மாதிரி முட்டை கொடுக்க முடியாது. நீங்க அண்ணன் இன்னுமா திமுக கட்சிக்கு நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க
திமுக காரன் பேசினா என்ன அர்த்தம்? திமுக காரனே இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமான பேச்சு. இது
கிடையாதுங்க. அண்ணன் ஒரு விசிகா ஒரு கட்சி வச்சிருக்காரு. அண்ணன் விசிகாங்கின்ற கட்சி மூலமாக திமுகக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு கொத்தடிமை. அவரை போய் திமுக கட்சிக்கு நினைச்சிட்டு இருக்கீங்களேங்க. எந்த ஊர்லங்க நீங்களாம் இருக்கிறீங்க? இப்போ அண்ணன் திருமாவளவன் இருக்கார் தெரியுமா? அதாவது திமுக கட்சிக்காரன் கூட அந்த வார்த்தையை சொல்வதற்கு கூச்சப்படுவான். ஐயோ இது நம்ம பேசுறதுனால நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, இனிமேல் ரொம்ப ஓர முட்டை கொடுக்குறோம்னு சொல்லி கூச்சப்பட்டுருவாங்க. ஏ கூச்சப்பட்டு மண்டை வச்சு இப்படி இப்படி அண்டை கொடுப்பாங்கல்ல, அந்த அண்டை கொடுக்கறத வெளியில எடுத்துருவான். ஆனா எங்க அண்ணன் திரும்ப அப்படி கிடையாது.
மண்டை வச்சு அண்டை கொடுத்தா சில இது வந்து சரியா போயிடும், சரிங்களா? அது பெரிய ஒட்டிக்கு சரி. சின்ன சின்ன ஓட்டை இருக்கும் தெரியுமா, ஹோல் இருக்கும்ல, அதுக்கு தான் அண்ணன் மூக்கு இருக்கு போடப்பா.
தனியார்மயப்படுத்துவதை அரசு கைவிட வேண்டும். ஒப்பந்த ஊழியர்களாக இருக்கிற தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியாக இருக்கிறது.
தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சிகளில், நகராட்சிகளில், பேரூராட்சிகளில், ஏன் ஊரக அமைப்புகளில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவரையுமே அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும். அவர்களை தனியார் வசம் ஒப்படைக்க கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
குப்பையை அள்ளுகிறவர்களை பணி நிரந்தரம் செய்து அந்த தொழிலையே நீங்கள் செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. அதிலிருந்து மீள வேண்டும் என்பதுதான் நம்முடைய போராட்டம். அரசு ஊழியர்களை ஆக்குங்கள், பணி நிரந்தரம் செய்யுங்கள். ஒரு அம்பேத்கரின் மாணவனாக இருந்து, பெரியாரின் பிள்ளையாக இருந்து இதை நாம் வலுவாக சொல்ல முடியாது.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
மூக்கு வச்சு அண்டை கொடுத்தீங்க நீங்க பார்த்துருக்கீங்களா? திமுக காவல்துறைக்கு ஏதாவது பிரச்சனை நடந்துருச்சுன்னா அது சனாதனவாதிகள் திமுக அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்டாலின் அரசு கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்காண்டி காவல்துறைகள் செயல்படுறாங்கன்னு சொல்லி மூக்கை வச்சு வித்தியாசம் டிஃப்ரெண்டாக முட்டு கொடுப்பாருங்க அண்ணன் வந்து. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த முட்டு வழி தான் எங்கள் திருமாவளவர்கள். அப்படி திருமாவளவர்களை வந்து பேசக்கூடிய சின்ன சின்ன விஷயம், கறி சாப்பிட்டேன், நமக்கு 4 கறி துண்டு இருந்தால் தான் நமக்கு வந்து தொண்டைக்குள்ளே கறி இறங்கும்.
நமக்கு 4 துண்டு கறியை விழுங்கினாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஒரு முட்டெலும்பாவது கடித்தால்தான் வெறியே அடங்கும்.
அடுத்து ஒரு உருட்டு.
இப்போ மாட்டுக்கறி எடுத்துட்டு வந்தாக்க எனக்கு எங்கள் அப்பாவுக்கும் தனி டம்ளர், தனி பிளேட்டு, தனி சமையல் பாத்திரம். ஏன்னா எங்கள் அப்பாவும் சாப்பிட மாட்டார், நானும் சாப்பிட மாட்டேன். இது சின்னதுலேருந்தே எங்கள் வீட்டில் அவங்க மாட்டுக்கறி குழம்புல பயன்படுத்துகிற கரண்டியை எங்கள் சாம்பார் குழம்புல போட்டுறக்கூடாது. பயங்கரமாக எங்கள் அப்பாவுக்கு கோபம் வரும்.
இந்த மாதிரி உருட்டும் போது இப்போ நம்ம பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், இவன் வந்து சாதி வன்மத்தில் பேசிட்டான், சாதியை பார்வையில் திருமாவளவர்கள் வந்து நோக்கி பேசுறான் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்த பார்ப்பாங்க. ஆனால் இவர் செய்யக்கூடிய அந்த அது என்ன முட்டு வேலை, இவர் செய்யக்கூடிய கொத்தடிமை வேலையை நாக்கப்படுகிற மாதிரி கேட்பதற்கு ஒருத்தர் வந்து நிற்கிற மானத்தமிழ். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மானத்தமிழன் அவர் தெளிவாக இருக்கார். அந்த மானத்தமிழன் ஏர்போர்ட்டு மூர்த்தி. மானத்தமிழன் சொன்னால் உங்களுக்கு நீங்கள் வேற யாரும் இங்கே டவுட்டுக்கு நீங்கள் போயிடாதீங்க, நான் அண்ணன் மூர்த்தி மட்டும் தான் சொல்கிறேன். இந்த மானத்தமிழ மூர்த்தி வந்து கேள்வி கேட்ட உடனே
திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரை, எங்கள் அண்ணன் பொறுத்தவரை, இங்கே இருந்தாலும் சோறு தான், அங்கே இருந்தாலும் சோறு தான்.
என்ன 2-3 கறி துண்டு அதிகமாக கிடைக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் கறியை சாப்பிட்றதில்ல பொழுது. நல்லா மாட்டுக்கறியை நல்லா நாலு கட்டி கடிச்சு நல்லி எலும்பு கரிச்சு உறிஞ்சி அதை மென்று அது கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் அது துப்ப மனசு இல்லாமல் அதை முழுங்கி அப்படி பழக்கப்பட்டவர்கள் நம்ம. அப்போ தான் நமக்கு ஒரு திருப்தி வரும். சரி, அப்புறம் கட் பண்ணி பார்த்தா நான் வந்து அந்த காலத்துலேருந்து எங்கள் வீட்டில் நானும் எங்கள் அப்பாவும் வெஜிடேரியனு. கறி குழம்புலேருந்து ஒரு கரண்டி எடுத்து சாம்பாரில் போட்டாங்கன்னா கூட பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாரு. யோ, திங்கிறதுல கூட ஆயா போய், அவன் சாப்பாடு அவன் உரிமை, சாப்பாட்டில் கூட போய் பேசுகிறேன், சமூக நீதியில் போய் பேசுகிறேன், எல்லாத்துக்குமே போய் பேசுங்களே.
வெல்லும் ஜனநாயக மாநாடு, பாசிச கும்பலை எதிர்த்து நாங்க போராடு, திமிர் ஏழு அத்து மீறு அப்படின்னு பேசக்கூடிய திருமாவளவன் அவர்கள் தனக்கு கருத்தை ஒருத்தர் எதிர்த்து பேசுகிற ஒரே காரணத்துக்காக சென்னையில டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி
கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி
எடுத்தேம்பாரு ஓட்டம்.
முறுக்கி விட்டு நடப்பதின்.
இப்படி ஒரு கேவலமான செயலை விசிஏ கட்சிக்காரங்க செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னா அப்போ அந்த தலைவன் எப்படி இருப்பான்? மக்கள் உங்ககிட்ட அங்க வைக்கிறோம். தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வளி தான். என்ன ஆட்டோல போடுறதெல்லாம் எடுத்து பேசிட்டு இருக்காரு.
உன் தலைவர் நைட்ல தனியா வராரு, நான் கூப்பிட்டு அடிக்கட்டுமா, நான் கூப்பிட்டு கேட்கட்டுமா? அசிங்கமா இருக்காது? அப்போ
எங்க அவர் கூட பழகி இருக்காருங்க. நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. சிறுத்தை குட்டிகளுக்கு நம்ம ரெக்வஸ்ட் வைக்கிறது என்னன்னா, அவர் எந்திரிச்சு அடிக்க வரும்போது நீங்க எகிரி குதிச்சு ஓடணும் தெரியுமா? அதை ஒருத்தன் பதிவு வேற போட்டிருக்கான். இந்த மாதிரி நம்ம கேட்க தோணுது. ஒத்த ஆளு 4 பேர் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் இப்படிதான் அசம்புனார். அந்த அசம்பலுக்கு எதிர்த்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம திரும்பி சொல்றோம், அவர் கூட பழகுனாரு. நீ தூர நின்று தலைவன் தலைவன் பார்த்துட்டு இருக்க, அவருக்கு எல்லாமே அவருக்கு தெரியும். இது வரைக்கும்
ஒரு கவிதா என்ற பெண் எல்லா காவல் நிலையங்களிலும் எல்லா மாவட்டங்களையும் என்னை திருமாவளவன் கெடுத்துறாரு கெடுத்துறாரு கெடுத்துறாரு, என்னை நம்பி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு அதை கொடுத்தாரு இதை கொடுத்தாரு, என் சொத்துக்களை எல்லாம் அபகரித்து விட்டார் அப்படின்லாம் அந்த பொண்ணு சொல்லிச்சு. இன்னைய வரை இந்த மூர்த்தி இந்த இப்ப பேசுறேன்னு, இதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அதை பத்தி நான் பேசியிருப்பேனா? அப்ப
திருமாவளவர்களை என்ன பண்ணாருன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, தனிப்பட்ட ரீதியா இல்லாம கொள்கை ரீதியாக தான் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா சும்மா இருக்க மனுஷன் சுரண்டி விட்டுட்டீங்கன்னா நிறைய கண்ணு எங்களுக்கு கிடைச்சி போயிடும். சிறுத்தை குட்டி தன்னாடு முழுக்க பாதுகாப்பு வீரராக செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது. நீங்க வந்து வேற யாரையா பேசிட்டு போயிருந்தா கூட ஒன்றும் தெரியாது. இவர் கூட பழகுனவர், எல்லாமே இவருக்கு தெரியும். இப்ப நாளைக்கே அண்ணனோட ஒரு அவர் சொல்ற மணிக்க
வந்து அடிக்கலான்னா உன் தலைவர் நைட்ல தனியா வராரு, நான் கூப்பிட்டு அடிக்கட்டுமா, நான் கூப்பிட்டு கேட்கட்டுமா?
நிப்பாட்டிட்டாருன்னா எங்க வைப்ப மூஞ்ச சொல்லு.
அவர் சொல்றாருலா, இப்படிலாம் போய்கிட்டு இருக்காரு, நான் நட நிப்பாட்டி என்ன செய்வேன்னு சொல்லி கேட்கறாங்களா? இதுதான் ஒரு அரசியலை முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு சம்பவத்தை நீங்க எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? காவல்துறை நின்றுக்கிட்டு இருக்குங்க. காவல்துறை நண்பன் யாருக்கு நண்பன்? ரவுடிசம் பண்றவனுக்கு நண்பன். காவல்துறை நண்பன் யாருக்கு நண்பன்? கஞ்சா விற்கிறவனுக்கு, கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கு, இவங்களுக்கு நண்பன். காவல்துறை முன்னாடி வந்து 4 ரவுடி கும்பல், 4 கட்ட பஞ்சாயத்து கும்பல் அடிக்க வராங்க. ஒரு காவல்துறை அதிகாரி தடுக்க கூட வரல. இது எங்க நடக்கு? சென்னையில டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. இது பெரிய கேவலம். இது வந்து நான் சர்வாதிகாரியாக மாறுவேன், நான் வந்து அது என்னது எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் தட்டி கேட்பேன் அப்படின்னு பேசினா ஸ்டாலின் ஐயா. அவர் எந்த பதவியில் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு பேசினாரு. ஒரு உங்க பேச்சு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. தயவுசெய்து நீங்க புரிஞ்சுக்கோங்க. கள நிலவரத்தை நீங்க தெரியாமலே இருந்துகிட்டு இருக்கீங்க. 5 வருஷமா நீங்க ஆட்சியார் முடிக்க போறீங்க. இது கிடையில ஒரு சாதாரண ஏட்டு பிசி இருப்பாங்கல்ல, சாதாரண ஏட்டு கூட முதலமைச்சர் ஸ்டாலின் கொஞ்சம் மதிக்கிறது கிடையாது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த அஜித்குமாருடைய மரணம். யாரும் கிடையாது, சாதாரண ஏட்டு தான். அங்கே இன்ஸ்பெக்டர் போல, எஸ்ஐ போல, யாருமே போல, ஏட்டு கூட தெரியுது. நீங்க ஒண்ணு இல்லை, டம்மி பாபான்னு சுற்றி கிடக்கான். அவர் நான் வந்து சர்வாதிகாரியாக மாறிடுவேன். 5 வருஷம் ஆயிடுச்சுங்க. அமைச்சராக இருந்தாலும் பரவாயில்ல, யார் பண்ணாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் உடனே சர்வாதிகாரியாக மாறிடுவேன். அவரும் 3 மாதம் சர்வாதிகாரி சர்வாதிகாரி சர்வாதிகாரின்னு சொல்லி அவதாரம் எடுத்து பார்த்தாரு. ஒரு பருப்பு எவனும் ஒரு இடம் பாலாக இருந்தால் பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்குங்கிற மாதிரி அது பச்சை குழந்தை. அவர் வந்து ஒரு காவல்துறை அதிகாரிகள் முன்னாடி அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடந்துருச்சு. என்ன பண்ணும் காவல்துறை அதிகாரி? யோசிச்சு பாருங்க. ஒன்றும் பண்ண மாட்டாங்க. எந்திரிச்சு வந்தா அடிக்கிறான், ஓடி போறான், அடி வாங்கிட்டு ஓடி போறான், தெரிச்சு ஓடுறான். அதுவும் அவன் வந்து இவ்வளவுதான் இந்த ஸ்டாலினுடைய அரசு லட்சணம். யாருக்கும் பாதுகாப்பு கிடையாது. அது சம்பவம் எதுக்காக நடக்கு? மா.க. ஸ்டாலின் என்கிறவர் பாமக கட்சி சார்ந்தவர், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியினுடைய மாவட்ட செயலாளர். அவருடைய அலுவலகத்துக்குள்ள குண்டு வீசுறாங்க. அதற்காக அவர் போறாரு மனு கொடுக்கறதுக்கு, பாதுகாப்பு கேட்பதற்காக. அந்த இடத்துல வந்து நீங்க பிரச்சனை பண்றாங்கன்னா எவ்வளவு பெரிய காவல்துறை அதிகாரிகள், அது சென்னையில பொது இடத்துல வந்து பிரச்சனை பண்றாங்கன்னா மோசமானவங்க. உண்மையிலேயே ஒரு தலைவன் சரியா தொண்டனை வளர்க்கலைன்னா அந்த தொண்டனுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதற்கு சிறந்த உதாரணம் தான் விசிகா தொண்டர்கள். வாழ்க்கையை தொலைச்சி போறாங்க, சிறுத்தை கொட்டியா சுத்திக்கிட்டு அவர் பாட்டுக்கு எம்பிஐ ஃப்ளைட்டை ஏறி கால் தடம் பதியாம அப்படியே தரையிலே படாம ஓடி போயிடுவார், வாழ்க்கை தொலைஞ்சு போயிடும். இதே திருமாவளவன் நம்பி ஓட்டேரியில சிறுவருங்கிறவர் தீ குளிச்சு செத்தே போனார் ஒருத்தர் வந்து. ஒன்றும் நடக்கலை. காங்கிரஸோட கூட்டணி மொழி ஒட்டுமொழி உறவுலன்னு பேசினார், ஒன்றுத்தையும் கிழிக்கலை. பேசுனதுக்கெல்லாம் வந்து அடிக்க போறீங்கன்னா நீ விசிக கட்சியில் இருக்கக்கூடிய வன்னி அரசெல்லாம் வந்து நம்மளாம் கணக்கு வைக்க முடியாது. திருமாவளவன் அப்படி தானே, ஒரு ஆபாச யூடியூபர் 4 பேர் உட்கார வச்சுக்கிட்டு கெட்ட வார்த்தை போட்டு பேசுவான். அவனுடைய வீடியோ அவன் பொண்டாட்டி கூட பார்க்காது, அவன் அம்மா அப்பா கூட பார்க்க மாட்டாங்க. அவ்வளோ கேவலமான வீடியோ அப்படி பேசுவாங்க. அவனோட பேச வச்சுட்டு பின்னாடி கைத்தட்டி ரசிக்காருன்னா இது எவ்வளோ பெரிய, அதை விட எவ்வளோ பெரிய அசிங்கமானாலும் பார்த்துக்கணும் திருமாவளவன் வந்து. இவ்வளோதான். இதுதான் இவங்களுடைய. நாங்கள் வந்து அரசியல் படுத்துகிறோம், சனநாயகத்தை நாங்கள் வந்து நிலைநிறுத்த போகிறோம், சனாதனத்தை ஒழிக்க போகிறோம். எங்கே போய் திமுக
அடங்க மறு அத்து மீறு திமிரு எழு. திருப்பி போய் கோபாலபுர திண்ணையில குப்புற படு.
அறிவாலயத்தில் போயிட்டு நீங்கள் இன்னும் ஒரு திமுக ஆள் நினச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து
திமுக காரன் பேசினா என்ன அர்த்தம்? திமுக காரனே இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமான பேச்சு. இது.
அண்ணன் திமுக ஆள் கிடையாது, அண்ணன் விசிக என்கின்ற கட்சியை வைத்துக் கொண்டு திமுக வேலை செய்யக்கூடிய கொத்தடிமை. நினைவு வச்சுக்கோங்க, அவர் திமுக கட்சிக்காரர் கிடையாது. நன்றி.